Hi friends, welcome to Munira's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஹோட்டல் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம சில ஹோட்டலுக்கு போனால் நல்லா சுட சுட இட்லி நல்லா சாம்பார் நிறைய ஊற்றி கொடுப்பாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதை நம்ம வீட்டில் எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அது லேசாக வறுத்த பிறகு அது கூட ஒரு டீஸ்பூன் ஜீரகம், முழுசு மல்லி ஒரு டீஸ்பூன், அதுக்கு காரத்துக்கு 3 வரமிளகா, இதையும் போட்டு லேசாக சூடான பிறகு ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் அதையும் போட்டு நல்லா வறுத்துட்டு ஆறின பிறகு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேன் எடுத்து 3 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடான பிறகு ஃபஸ்ட்டு ஜீரகம் போட்டு அதுக்கப்புறம் கடுகு ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு வரமிளகு கொஞ்சம் கருவேப்பிலலாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு சின்ன வெங்காயம் ஒரு 10 15 சின்ன வெங்காயம் அது இது போட்டு நல்லா போட்டு வதக்குங்க. கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். வரன பிறகு 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இது கூட ஆட் பண்ணி நல்லா அது மசிர் போல் ஆட் பண்ணி நல்லா மசியணும். அது மாதிரி ஆட் பண்ணிக்க மூடி வச்சு வேக விடுங்க. அது வெந்த பிறகு ஒரு டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, பின்ன ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் காயப்பொடி, பெருங்காயப்பொடி அதுவும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குங்க. வதக்க வச்சுட்டு ஒரு லெமன் அளவு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்க அது இது கூட ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு நல்லா கொதித்த பிறகு அரை கப்பு துவரம் பருப்பு வேக வச்சுருக்கேன் குக்கரில், அது இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அது கூட தண்ணி நீங்கள் குக்கர் கழுவின தண்ணி தாராளமாக ஊற்றிக்குங்க. ஊற்றிட்டு அது ஒரு கப்பு இருக்கும், ஒரு கப்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா மூடி நல்லா கொதிக்கட்டும். இந்த சமயத்தில் நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிற அந்த பவுட்ரை இது கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதான் நல்ல வாசம் கொடுக்கும். இதான் அதோட டேஸ்ட்டு, சாம்பாருக்கு டேஸ்ட்டு கொடுக்குற பொடி தான் அது. அது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் நெய் அது மேலே ஊற்றிட்டு நல்லா மூடி வைங்க. சாப்பிட்ற வரைக்கும் அது மூடி இருக்கட்டும். இப்போ இட்லி அது கூட இட்லி நல்லா சூடாக இட்லி போட்டு அதுக்கு மேலே இந்த சாம்பாரை தாராளமாக ஊற்றி, வேணால் உங்களுக்கு நெய் ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். அதை சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டுட்டு நீங்கள் உங்களோட அபிப்பிராயத்தை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.